ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத்.
அனைவருக்கும் JeeYo MaNi சேனலின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, சனீஸ்வரர் பகவானுடைய அற்புத பெருமைகளையும் அவர் யார் என்பதை பற்றியும், இவரை கண்டு நாம் அஞ்சவே கூடாது. எதுக்காக அஞ்ச வேண்டும்? தவறு செய்திருந்தால் பயப்படலாம். நாம் எந்த தவறுமே செய்யவில்லையே, எதற்காக பயப்பட வேண்டும் என்பதை பற்றியும் முழுமையாக இந்த பதிவில் கேட்கப் போகிறோம். இந்த முழு பதிவையும் இறுதி வரைக்கும் பாருங்க அப்படின்னு நான் எதுக்காக சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய இஷ்ட தெய்வம் பிடித்த தெய்வம்னு நிறைய பேர் இருக்காங்க. அதுல எனக்கு மிகவும் பிடித்த தெய்வம் இந்த சனீஸ்வர பகவான்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவரை போல நீதியிலும் நேர்மையிலும் முதன்மையானவர் எவருமே இல்லை என கூறலாங்க. எந்த ஒரு பாரபட்சமும் இன்றி மனிதரானாலும் கடவுளானாலும் ஒரே நீதி, ஒரே தர்மம். இவ்வளவு சிறப்புமிக்க நம் சனீஸ்வர பகவானுடைய பதிவை முழுமையா கேட்டீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வமா நம் சனீஸ்வர பகவான் மாறிவிடுவாருங்க. அதனாலதான் சொல்றேன். நமது JeeYo MaNi சேனலோட வீடியோ பதிவை இப்பதான் முதல் தடவையா பார்க்க போறீங்க அப்படின்னா, நமது வீடியோக்கு கீழே உள்ள சிவப்பு கலர்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பக்கத்திலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. அப்போதான் நான் எப்போ வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களால் சுலபமாக பார்க்க முடியும். நாம இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? சனீஸ்வர பகவான் என்ற பெயரை நாம் கேட்ட உடனேயே நம் நினைவிற்கு முதலில் வருவது நவ கிரகங்களில் ஒருவர் என்பது மட்டுமே. இவர் மட்டுமே தேவர்களில் ஈஸ்வரர் பட்டம் பெற்றவர். அதுவும் நம் எம்பெருமானாகிய சிவபெருமானே சனி பகவானுக்கு சனீஸ்வரர் என்ற பட்டத்தை சூட்டினார். இவரை மற்றொரு சிறப்புமிக்க பெயரான கர்ம பலனை தரக்கூடிய சனீஸ்வரர் பகவான் என்றும் அழைப்பார்கள். இப்பெயருக்குரிய அர்த்தம் என்னவென்றால், எவர் ஒருவர் தவறு செய்கிறாரோ அவரை முதலில் நல்வழிப்படுத்த முயற்சி செய்து அவரை திருத்தி அவரை சுற்றி உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள் யார் என்பதை உணர வைத்து இதற்கு பின்பு பிற்காலத்தில் அவர் எப்படி வாழ வேண்டும் என்பதை அனுபவ அறிவால் உணர்த்தி அவருக்கு தேவைப்படுகிற அனைத்து உதவிகளையும் செய்துவிட்டே அவருடைய கர்ம வினைகளை நீக்கிய பிறகே அவரிடமிருந்து விலகுவார் என்று நம் சனீஸ்வரர் பகவானுடைய பெருமைகளை கூறியிருக்கிறார்கள். இவரது கால் சிறிது ஊனமென்றும் அதனால் கொஞ்சம் மந்தமாக நடப்பவர் என்றும் புராணங்களில் கூறப்படுகிறது. எனவே இவரை மந்தன் என்ற பெயரிலும் ஒரு சிலர் அழைக்கிறார்கள். இவருடைய வேறு பெயர்கள் என்று பார்த்தால் சனிதேவன், Saneeswaran, மந்தாகரன், சாயாபுத்திரன், சாயாதேவியின் மகன் அல்லவா? அதனால் இப்பெயரிலும் இவர் அழைக்கப்படுகிறார். இப்போது இவரின் தாய் தந்தையர் பற்றி பார்க்கலாமா? சூரிய தேவரின் மனைவி சந்தியா தேவி நீண்ட காலமாக சூரியனையும் அவரது வெப்பத்தையும் அருகிலிருந்து தாங்கி வந்ததன் காரணமாக தன்னுடைய சக்தியை இழந்துவிட்டார். அதனால் அவர் பூலோகம் சென்று தவம் செய்து மீண்டும் சக்தியை பெற எண்ணினார். அதை சூரியனிடம் சொல்ல பயந்த சந்தியாதேவி தன்னுடைய நிழலில் இருந்து தன்னை போன்ற உருவம் கொண்ட பெண்ணை தோற்றுவித்தார். நிழலிலிருந்து உருவானதால் அந்த பெண்ணுக்கு சாயாதேவி என்று பெயரிட்டார். இதைத் தொடர்ந்து சந்தியாதேவி தவம் செய்வதற்காக பூலோகம் செல்ல சாயாதேவி சூரியனுடன் வாழ்ந்து வந்தார். சாயாதேவிக்கு சனி என்ற மகன் பிறந்தார். நிழலின் மகனாக பிறந்ததால் சனி பகவான் கருமை நிற தோற்றத்துடன் இருந்தார். அதை கண்ட சூரிய தேவர் சனி பகவானை தன் மகனாக ஏற்றுக்கொள்ள முடியாது என மறுத்துவிட்டார். அப்போது சாயாதேவி சனி பகவானை தூக்கிச் சென்று தனியாகவே வைத்து வளர்த்து வந்தார்கள். திடீரென்று ஒரு நாள் சாயாதேவி தாயார் கண்ணீர் விட்டார். இதை கண்டு கோபமடைந்த சனி பகவானோ தன் வக்கிர பார்வையை சூரியன் மீது செலுத்தினார். அப்போது சூரிய கிரகணம் ஏற்பட்டது. சனி பகவானின் சக்தியை கண்டு வியந்து போன சூரிய தேவர் சிவபெருமானிடம் சென்று சனியை பற்றி கேட்டார். அதற்கு சிவபெருமான் சூரிய தேவரிடம், தேவர்கள், கடவுளர்கள், மக்கள் என்ற பாரபட்சமின்றி அனைவருக்கும் அவர்களின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம பலன்களை வழங்கவே சனி பகவானை தம் கருணையால் படைத்திருக்கிறோம் என்று கூறினார். இதனால் மகிழ்ச்சியடைந்த சூரிய பகவான் சனி பகவானை தன் மகனாக ஏற்றுக்கொண்டார். சனி பகவான் வளர்ந்த பிறகு தன் பொறுப்பை உணர்ந்து கொண்டார். பாரபட்சமின்றி நீதி வழங்க பந்த பாசங்களை துறக்க வேண்டும் என்பதால் சனி தன் பெற்றோரை பிரிந்து சென்று சனி லோகத்தில் வாழத் தொடங்கினார். இவரது வக்கிர பார்வையின் பிடியில் இருந்து சிவபெருமான் உட்பட யாருமே தப்பியதில்லை என்று சொல்வார்கள். நம் Saneeswara பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் என்று சொல்வார்கள். இந்த லக்கணத்தில் சனி இருந்தால் ஆயுள் விருத்தி உண்டு. மூன்றாம் வீட்டில் இருப்பின் தீர்க்க ஆயுள், சரளமான பண வருவாய், பெயர் புகழ் மற்றும் அரசியல் செல்வாக்கு கிடைக்கும். ஆறில் அமர்ந்திருந்தால் தனயோகம், சத்ருஜெயம், தன்மான குணம், தைரியம் மற்றும் அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும் எனவும் கூறியிருக்கிறார்கள். அதோடு சனி பகவானை ஆயுள்காரகன் என்று கூறுவார்கள். இவருடைய சிறப்புமிக்க கோவில்கள் என்னவென்று பார்த்தால் திருநள்ளாறு, குச்சனூர், திரிகோணமலை, லோகநாயக Saneeswaran திருக்கோயில் இவையாவும் மிகவும் அருமையான கோவில்கள், சனீஸ்வரருக்கு உரிய கோவில்கள் என்று கூறுவார்கள். சனி பகவானினுடைய கிரகஸ்துதிய பார்க்கலாம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். சனி பகவானின் காயத்ரி மந்திரம்.
காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரசோதயாத். சனி பகவானின் திருக்கோவில்களுக்கு சென்று வழிபடும் போது அவரை நேருக்கு நேராக நின்று வழிபடக்கூடாது என்றும், அவருடைய கண்களை பார்த்து வணங்கவே கூடாது என்றும், சனி பகவானின் வலதுகை புறமாகவோ இடதுகை புறமாகவோ நின்றுதான் வழிபட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். எதற்காக அப்படி கூறினார்கள் என்று பார்த்தால், அவருடைய பார்வை நம் மீது பட்டுவிட்டால் நம்முடைய கர்ம பலன்களை திருப்பி விடுவார், அதற்குண்டான பலன்களை நமக்கு தருவார் என்பதற்காக பயந்து போய் நம் முன்னோர்கள் அப்படி கூறினார்கள். என்னை பொறுத்தவரையில் அவர் பார்வை நம் மீது பட்டுவிட்டால் நம்முடைய கர்ம பலன்களை போக்கி நமக்கு நல்வழியையே காட்டிவிடுவார் நம் Saneeswara பகவான். அதுவே நமக்கு சால சிறந்தது. இந்த Sani Peyarchi வந்துவிட்டால் போதும், அப்போதுதான் பயம் கலந்த பக்தியுடன் சனீஸ்வரரை தேடி தேடி சென்று வணங்குவார்கள். என்னவென்று பார்த்தால் Sani Peyarchi நம் ராசிக்கு வரப்போகிறாரோ, எத்தனை ஆண்டுகள் இருப்பாரோ, என்ன செய்ய போகிறாரோ, எந்த கோவிலுக்கு செல்வது, என்ன பரிகாரம் செய்வது, எந்த எண்ணெயில் விளக்கு ஏற்றுவது அப்படி என்று பதறிப்போய் நிற்பார்கள். எதற்கு இந்த வீண் பதற்றம்? கொஞ்சம் கூட தேவையில்லை இந்த பதற்றம். ஏனென்று கேட்டால், ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்தும், நாம் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களை பொறுத்தும் நமக்கு சனீஸ்வரர் அருள் செய்வார். அதற்காக பயப்படவே தேவையில்லை. இப்படியாக ஒருவர் ராசிக்கு தாங்க முடியாத துன்பங்களை கொடுக்கிறார் என்றால் அதை நாம் பொறுத்து கொள்ளவே வேண்டும். ஏனென்றால் செய்த பாவம் அப்படி. அதனால் நீதியரசர் நமக்கு தண்டனை அளிக்கிறார். மற்றொரு பக்கம் நாம் என்ன செய்யலாம் என்று கேட்டால், ஏழை எளியவர்களுக்கும் முடியாதவர்களுக்கும் முதியவர்களுக்கும் ஜீவராசிகளாகிய பறவைகள், விலங்குகள், காகம் முதலியவற்றிற்கு நீர் வைப்பது, தானியம் கொடுப்பது, அன்னதானம் செய்வது, இது போன்ற தர்ம காரியங்களை செய்து வந்தால் கர்ம பலனை அளிப்பவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு கொடுக்கும் தண்டனையை குறைத்து தருவார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் படுகிற கஷ்டத்திற்கு நாமே காரணம், நாம் ஒருவர் மட்டுமே காரணம். ஆதலால் நம் இப்பிறவியில் நம்மால் முடிந்தவரை தர்மம் செய்யலாம். இல்லையேல் முடியாவிட்டால் பிறருக்கு உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரம் செய்யாமல் இருந்துவிட்டால் பெரிய புண்ணியத்தை வந்து சேர்க்கும். இன்னும் சற்று சனீஸ்வரரின் புகழை அழகாக கூற வேண்டுமெனில், இவர் பார்வையை ஒருவர் மீது செலுத்தினால் அவர்கள் பட்டறிவு மூலம் வாழ்க்கையில் சிறந்த உயர்ந்த அனுபவங்களை பெற்று உன்னதமாக பிறருக்கு யோசனை சொல்லும் அனுபவசாலிகள் ஆவார்கள். சர்வ சக்திகளை பெற்று சாதனை புரியச் செய்வார் நம் சனீஸ்வரர் பகவான். Saniswaran போல் அள்ளி அள்ளி கொடுப்போரும் இல்லை, இவரை போல் கெடுப்பாரும் இல்லை என கூறுவார்கள். Saneeswara பகவானின் கால் சற்று மந்தமாக இருக்கும் என கூறினேன் அல்லவா? அதற்கான விளக்கத்தை பற்றி கூறுகிறேன், சற்று கவனமாக கேளுங்கள். சூரிய தேவர் Saneeswara பகவானை தன் மகனாக ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறிவிட்டார் அல்லவா? அந்நிலையில் சாயாதேவி சனி பகவானோடு தனியாக வாழ்ந்து வந்தார் என்றும் கூறினேன் அல்லவா? அதோடு சனி பகவான் பார்வை மிகவும் வீரியமானது என்று இவர் பார்வையை எவன் மீது பட்டாலும் ஏதாவது ஆபத்து விளையும். அதனால் சாயாதேவி சனியை வெளியே விடாமல் தன் பக்கத்திலேயே வைத்து வளர்த்து கொண்டு வந்தார்கள். ஒரு நாள் கைலாயத்தில் விநாயகருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. அதை காண்பதற்காக கைலாயத்தை நோக்கி விண்ணுலகத்தில் உள்ள அனைவருமே சென்று கொண்டிருந்தார்கள். எல்லோரும் கைலாயத்தில் நடக்கும் விழாவை காண செல்வதால் தானும் செல்ல வேண்டும் என சனி பகவான் சாயாதேவியிடம் அடம்பிடித்து கொண்டிருந்தார். சாயாதேவியோ மகனின் ஆசையை எண்ணி, சரி மகனே, கைலாயத்தில் மலையின் ஏதாவது ஒரு ஓரத்தில் நின்று விழாவை கண்டு வருமாறு கூறி அனுப்பினாள். கைலையில் சனி பகவான் தன் காலடியை பதித்த உடனேயே கைலை மலை ஒரு ஆட்டம் கண்டது. இதை அனைத்து தேவர்களும் கடவுளர்களும் பார்வதி தேவியும் உணர்ந்தார்கள். சூரியனின் குமாரன் சனி வந்து கொண்டிருக்கிறான், அவன் பார்வை படாவண்ணம் குழந்தை விநாயகரை பார்த்துக்கொள் என்று சிவபெருமான் கூற, அன்னை மகன் விநாயகரை தூக்கி தன் மடியில் மறைத்து கொண்டார். ஆனால் சனி பகவானோ விநாயகரை பார்த்துவிட அவரின் திருப்பார்வை பட்டதனால் விநாயகரின் தலை சில காலங்களில் தெறித்து விழுந்தது. பார்வதி தேவியோ கதறினார். சிவபெருமானோ பார்வதி தேவிக்கு சமாதானப்படுத்தினார். கஜமுகாசுரனை சம்ஹாரம் பண்ண பிறந்தவன் நம் குமாரன் விநாயகர். அதற்கு சாதாரண முகம் உதவாது, யானையின் முகம்தான் வேண்டும் என்று சமாதானம் சொன்னார். பைரவரை அனுப்பி வடக்கு திசையில் தலை வைத்து படுத்திருக்கும் யானையின் தலையை கொய்து வருமாறு சொன்னார். பைரவரும் எடுத்து வந்து கொடுக்க அன்று முதல் விநாயகர் பெருமான் கஜமுகன் ஆனார். புதல்வனின் தலையை பார்க்க பார்க்க பார்வதி தேவியாருக்கு கடும் கோபம் வந்தது. அப்போது Saneeswara பகவானுக்கு பார்வதி தேவியானவர் கைலையில் கால் வைத்த உன் பாதம் ஊனமாகட்டும் என்று சபித்தார். அன்று முதல் விந்தி விந்தி வீடு திரும்பிய சனியை கண்டு சாயாதேவி வெகுண்டாள். பார்வதியின் மகன் விநாயகரின் வயிறு ஓநாய் வயிறாகட்டும் என சபித்தாள். விநாயகரின் வயிறு பெருத்து அன்று முதல் விநாயகர் லம்போதரன் என பெயர் பெற்றார். சாயாதேவி அவர்கள் ஒரு நாள் சனி பகவானை, மகனே, நீ காசி நோக்கிச் சென்று சிவபெருமானை நோக்கி தவம் இயற்றுவாயாக என ஆணை பிறப்பித்தார். உடனே தாயின் சொல்லை தட்டாத தாயின் முழு ஆசியுடன் காசி சென்று லிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து கடுமையாக தவம் இருந்தார். சனியின் தவத்தை மெச்சி பரமன் காட்சி கொடுத்தார். நீர் என்னை உன் தவத்தால் மிகவும் மகிழ்வித்தாய். இன்று முதல் தேவர்களிலேயே ஈஸ்வர பட்டம் உனக்கு மட்டும்தான். எம்பெருமானாகிய எனக்கு பிறகு ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே ஒருவன் நீர் மட்டும்தான். சனீஸ்வரனாக உன் நாமம் இருக்கட்டும். நீ பூஜித்த லிங்கம் Saneeswara லிங்கம் என்றும் உனக்கேற்ற நாளாக சனிக்கிழமையையும் இன்று முதல் நீர் எல்லா ஜீவராசிகளுக்குமான மனிதர்களுக்குமான அவரவர்களுக்கான கர்ம வினைகளை கொடுத்து தவறாமல் அவர்களுக்குரிய பலன்களையும் நிறைவேற்றுவாயாக என்று கூறி மறைந்தார். நம் Saneeswara பகவான் நம்மிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். மற்ற உயிர்களை வதைத்து உணவு உட்கொள்வது என்பது Saneeswara பகவானுக்கு சுத்தமாக பிடிக்காது. எந்த உயிர்களையும் வதைப்பது அவருக்கு உகந்ததல்ல. அடுத்தவர்களை ஏமாற்றுவது, பொய் கூறுவது, சோம்பலுடன் இருப்பது, அளவுக்கு அதிகமாக பேராசைப்படுவது. ஆசைப்படலாம், தவறில்லை. ஆனால் பேராசைப்பட்டு அடுத்தவர்களுக்கு துன்பத்தை சிலர் ஏற்படுத்தி விடுவார்கள். அவர்களை கண்டாலே Saneeswara பகவானுக்கு ஆகாது. மற்றும் அனைவருமே நேர்மையாக இருப்பது என ஒவ்வொருவரிடமும் நம் Saneeswara பகவான் இதைதான் எதிர்பார்க்கிறார் என்று நம் புராண குறிப்புகளில் கூறியுள்ளார்கள். இப்போது அனைவருக்கும் நம் கர்ம பலனை அளிக்கக்கூடிய சனி பகவான் பற்றி தெளிவாக புரிகிறதல்லவா? அதாவது Karma Vinai கர்ம பலனை அளிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்றேன் இல்லைங்களா? Karma Vinai, கர்மம் என்றால் என்ன? கர்மம் என்றால் வினைப்பயன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது வினைப்பயன் அப்படின்னா வினைங்கிறது செயல் என்பது பொருளாகும். ஒருவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கு ஏற்றாற்போல் பலன் கிட்டும் என்பதை குறிப்பதே கர்மா என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. இன்னும் சற்று தெளிவாக கூற வேண்டுமெனில், கர்மா என்பது ஒருவருக்கு விதிக்கப்பட்ட தலைவிதி அல்ல. அது அவரவர் செய்யும் நன்மை தீமைகளை பொறுத்து கர்மாவாக வினைப்பயனாக மாறிவிடுகிறது. இந்த வினைப்பயனை மூன்று வகையா பிரித்து வைத்து சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தோம்னா, முதலாவது கர்மா சஞ்சித கர்மம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சேமித்த வினைப்பயன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பிராரப்த கர்மம், செயல்படுகின்ற வினைப்பயன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது ஆகாமிய கர்மம், அதாவது வர இருக்கின்ற வினைப்பயன், வர இருக்கின்ற கர்மத்தை பத்தி சொல்றதுதான் இந்த ஆகாமிய கர்மம். இந்த கர்மாவை பற்றி விரிவாக அடுத்து வரும் பதிவுகள்ல கூற இருக்கிறேங்க. ஆகவே தாங்கள் தம்முடைய முழு ஆதரவையும் ஆசீர்வாதத்தையும் இந்த JeeYo MaNi சேனலுக்கு கொடுத்து அருளணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேங்க.
நம் அனைவரின் வாழ்விலும் பூர்வ புண்ணியங்களை பெறுவதற்காக அபிராமி பட்டர் அருளிய ஸ்ரீ அபிராமி அந்தாதியிலிருந்து 40வது அந்தாதியை கூற விரும்புகிறேன். பூர்வ புண்ணியம் பெற வாணுதற் கண்ணியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற்கண்ணியல் அல்லாத கண்ணியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. இப்போது இந்த சனீஸ்வரரை பற்றி கூறியிருக்கும் சிறப்பான பதிவு உங்க எல்லாருக்குமே உபயோகமா இருக்கும் அப்படிங்கிறது நான் நம்புறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. சிவப்பு கலர்ல இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பக்கத்திலேயே இருக்கிற பெல் பட்டனையும் ஆன் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் வீடியோவுக்கு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சிறப்பான பதிவுகளுடன் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். என் மரியாதை கலந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.